உங்களுக்கு. வழமையா நான் இந்த காட்டுக்கு தான் வாரினேன், மேசலாஃபித் காட்டுக்கு தான் வாரினான். இங்க châtaigne கிடைக்கிறது. இந்த முறை நான் இணையத்துல பார்த்துட்டு தான் செஞ்சாவன் போரைக்கு போனான். அந்த காட்டுக்குள்ள உண்மையா châtaigne கண்ணால கூட பார்க்க முடியல. châtaigne மரம் எப்படி இருக்குமென்றதை நான் மறந்து போயிட்டேன். உண்மையா எனக்கு அது தெரியவும் தெரியாது. சென்னையும் சத்தனையும் குழப்பிட்டேன், சென் மரத்தையும் châtaigne மரத்தையும் குழப்பிட்டேன். இன்டர்நெட்ல அடிக்க காட்டும் பார்க்கும் பொழுது ஒரு வித மரம் காட்டினது. ஆனால் அப்ப மரங்கள் அங்கே தெரியல. இந்த இருக்குது châtaigne மரங்கள். இதுதான் châtaigne மரத்தின் இலைகள். இது châtaigne கண்டு, சத்தனியே, இது சத்தனியே கண்டு, châtaigne இலை, châtaigne மர, châtaigne காயின மரம். இங்க பாருங்க பின்னுக்கு, இதான் châtaigne மரம். நல்ல அருமையான காற்று, பொல்யூஷனே இல்லை. நாங்கள் தொலைபேசி என்ற பொல்யூஷனையும் கையில எடுக்கல. இந்த இயற்கைகளை நின்று குனிஞ்சு இந்த châtaigne எல்லாம் பொறுக்கின இடத்துல எங்களுக்கு நல்லா ஒரு நல்ல தருணமா இந்த ஒன்றரை மணி ரெண்டு மணி நேரம் கழிஞ்சிருக்குது. அதோட நாங்களே எடுக்கிற இந்த châtaigne கொண்டு போய் இனி நாங்கள் சமைச்சு இரவுக்கும் சாப்பிட போறோம். இது கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு நாங்கள் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். இந்த châtaigne ஒரு கிழமைக்கு மேல நாங்கள் சாப்பிடலாம். சென்ற காணொலியில சொல்லியிருந்தேன், ஊர்மனையில இருக்கிற மகோனியே வேற, காட்டுக்குள்ள இருக்கிற இந்த சத்தனியே வேற. இங்க பாருங்க, இந்த சத்தனியே எப்படின்னு சொன்னால் இதுக்கு வால் இருக்கும். இந்த வால் தெரியுதா உங்களுக்கு? இந்த வால் இருக்கும் சத்தனுக்கு. மகோனியை வந்து நல்லா பெருசா குண்டா இருக்கும், இதே நிறத்துல இருக்கும், ஆனா பெரிய குண்டா இருக்கும். இந்த வால் இருக்காது. அப்ப அது சாப்பிடக்கூடாது, வால் இல்லாத சாப்பிடக்கூடாது. இன்றைக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு மூன்றரைக்கு வீட்டேருந்து வெளிக்கிட்டு மூன்றரை மூன்றரைக்கு நாலு மணிக்கு வீட்டேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் இப்ப அஞ்சரை, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள நாங்கள் ஒரு மூன்று கிலோ சத்தனுக்கிட்ட பொறுக்கி இருக்கிறோம். இங்க பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் இந்த châtaigne ரமாசை பண்ண வாரனான், பொறுக்கிற பொறுக்கிறன்ற ஒரு மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் châtaigne ரமாசை பண்ண வாரனான். வந்தால் இவ்வளவு பெரிய châtaigne எனக்கு கிடைக்கிறதில்லை. இவ்வளவு பெரிய பெரிய சத்தன்கள் எனக்கு கிடைச்சதில்லை. இந்த முறை மூன்று கிலோ கிட்ட châtaigne பொறுக்கி இருக்கிறேன். மூன்று கிலோ châtaigne இதுக்குள்ள இருக்குது. பிள்ளைகள் நாங்கள் சேர்த்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒன்றை ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள இவ்வளோத்தையும் பொறுக்கி இருக்கிறோம். நிறைய பேர் நீங்கள் சொன்ன நீங்கள் காது நோட்டில் சுட்டு சாப் சுட்டு விற்கிறாங்க சாப்பிடுங்க. இப்போ அது இல்லை பிரச்சனை. எங்களுக்கு என்னன்னு சொன்னால் இது ஒரு டைம் பாசிங், ஒரு இயற்கையோட நாங்கள் ஒரு ஒரு நேரத்தை கழிக்கிறது. நெடுகள் இப்போ இன்றைக்கு வந்த ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் என் பிள்ளைகளும் நானும் என் ஃபோனை தொடையில, ஃபோனை பார்க்கல, வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும்தான் ஃபோன் எடுத்துனாங்க. மற்றபடி எதுக்காகவும் நாங்கள் இந்த தொலைபேசியை எடுத்துக்கொள்ளல கையில். அப்போ இந்த இயற்கையோட என்ன சுற்றி பாருங்க, எவ்வளோ அழகான காடு. இந்த இயற்கையோட இந்த ஒன்றரை மணி நேரம் நல்ல சுவாத்தியத்தோட நாங்கள் கழிச்சிருக்கிறோம். அதோட குனிஞ்சு பொறிக்கிறத எல்லாரும் நாரியும் போயிட்டுது. ஆனால் நல்லா ஸ்போர்ட்ஸ், குனிஞ்சு பொறுக்கி, குந்தி கொண்டு பொறுக்கி, நடந்து நடந்து பொறுக்கி, அப்போ நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸுமா போயிட்டுது எங்களுக்கு. இது ஒரு அழகான தருணம். காசுக்காக வாங்கி சாப்பிடலாம், காசை கொடுத்து வாங்கி சாப்பிடலாம். ஆனா இப்படியான தருணங்கள் கிடைக்காது. குடும்பத்தோட இந்த இயற்கையோட ஒன்றி நிற்கிற ஒரு அழகான தருணம் கிடைக்காது. இப்படியான தருணங்களை நாங்கள் இந்த நேரங்களில் தான் கொண்டு வரலாம். ஒவ்வொரு காலநிலையிலையும் ஒவ்வொரு வ- வடிவமான தருணங்களை நாங்கள் உருவாக்கலாம். அப்ப கோடை காலத்துல கடலுக்கு போகலாம், ஆற்றுக்கு போகலாம், இந்த காட்டுக்கு கூட வரலாம். நல்ல அழகான இடம். இங்க வந்து பிறந்த நாள் கொண்டாடலாம். ஆனா நெருப்பு கொடுத்தக்கூடாது, மெழுகுதிரி கொடுத்தக்கூடாது. பிறந்த நாள் கொண்டாடலாம். நீங்க கதிரையில கொண்டு வந்து அல்லது காப்பட்டை கொண்டு வந்து விரிச்சு போட்டு பிள்ளைகளோட இருந்து விளையாடலாம். கோடை காலத்துல இன்னும் நல்லா இருக்கும், குளிர்மையா இருக்கும். அப்ப இந்த தருணங்களை இயற்கையோட கழிக்கும் பொழுது இந்த பிள்ளைகள் தங்களுடைய கையில தொலைபேசியை வச்சிருக்க மாட்டேங்க. அதே போல நாங்களும் தொலைபேசியை வச்சிருக்காமல் இந்த தருணங்களை நல்ல மகிழ்ச்சியா இயற்கையோட கழிப்போம். சுவாத்தியமான காற்று, நல்ல அருமையான காற்று, ஒரு பொல்யூஷன் இல்லாத இடம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஒரு அழகான தருணத்தை எப்படி கழிக்கணும் குடும்பத்தோடு என்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு ரெண்டு மணிக்கு மதியம் சாப்பிட்டு இப்படியான காடுகளுக்கு வந்தோம்னு சொன்னால் போலுகளை கொண்டு வந்து பிள்ளைகளோட அடிச்சு விளையாடலாம். நாங்கள் டெலிஃபோனுகளை தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த இயற்கை என்ற காத்தோட ஏதாவது கதைச்சு விளையாடலாம். பெரியவர்களாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், இயற்கையோட ஒன்றி வாழ்றது ஒரு மகிழ்ச்சி தான். ஊரில் எங்களுக்கு கிடைக்காத, நாங்கள் விட்டு து- விட்டுட்டு வந்த, நாங்கள் மறந்து போன விடயங்களை எல்லாம் மீட்க முடியாது. வேப்ப மரம், அரச மரம், புளிய மரம், இப்படியான விடயங்களை நாங்கள் ஒன்றுமே இங்கே கொண்டு வர முடியாது. ஆனால் இருக்கிற அழகான இடங்களை நாங்கள் அழகான தருணங்களாக மாற்றி நாங்கள் அதை கழிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விடயங்களை கடத்துற மாதிரி இருக்கும். நான் சொன்னது போல தொலைபேசியோடைய இப்போ என்ன வீட்டை போன அப்புறம் என்ன நடக்கும்னு சொன்னால் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தொலைபேசியோடய இருக்க போயிடும். உங்களை வீட்டு குழந்தைகள் மாதிரி தான் எங்களை வீட்டு குழந்தைகளும் தொலைபேசியில எனக்கு கேம் விளையாட போயிடும், எல்லாம் படிக்கிற நிருப்போடைய இருக்க போயிடும். ஆனால் இந்த ரெண்டு மணி நேரமும் அவ டெலிஃபோனை கையில் எடுக்கல. அதால இது ஒரு அழகான தருணம்னு தான் நான் சொல்வேன் இந்த காலத்துல. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.